கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துதல். இந்த புதிய நாளில் கூட கர்த்தராகிய தேவன் நமக்காக கொடுக்கும் வேத வாக்கியம் என்னவென்றால், ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன் என்றார். இதோ இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பின் சகோதர சகோதரிகளே, சிறையிருப்பு என்பது என்னவென்றால், சிறையிருப்பு என்பது கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை, அது ஒரு அடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. அந்த சிறையிருப்பு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை யாராலும் விடுதலை செய்ய முடியாத வாழ்க்கை. இன்று தேவன் உங்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்றார். இன்று உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன் என்று சொல்றார். யார் யாரெல்லாம் சிறையிருப்பு மத்தியில வாழ்ந்து கொண்டிருந்தீங்களோ, தேவன் இந்த இரவு வேளையில ஒரு நல்சாட்சியை சொல்றார். இன்று இரவு உங்கள் சிறையிருப்பை மாற்ற போறார். அவர் சிறையிருப்பை மாற்றுவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்லாம் பாழா கிடந்ததோ தேவன் அதை நினைப்பூட்டி அதை கட்ட போறார். எந்தெந்த காரியத்துல நீங்கள் தோற்று போயிருந்தீங்களோ அந்த காரியத்தை தேவன் நினைப்பூட்டி அதை ஜெயிக்க வைக்க போறார். அது மாத்திரமல்லாமல் தேவன் உங்களுக்காக திராட்சை தோட்டத்தை நாட்டி அதில் வரும் கனிகளை நீங்கள் புசிக்கும்படி செய்ய போறார். அது எப்படி என்றால், தேவன் இந்த வருஷத்துல உங்களுக்கு நல்ல வருமானத்தை தந்து அந்த வருமானத்தை நீங்க மட்டும் புசிக்கும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்ய போறார். அது மட்டும் இல்லாமல் தேவன் உங்களுக்காக ஒரு தேசத்தை தரப்போறார். அந்த தேசத்துல நீங்க சந்தோஷமா வாழ முடியும். அந்த தேசத்துல எந்தவித தீங்கும் உங்களை துக்கப்படுத்த முடியாது. ஏன் என்றால் தேவன் உங்கள் சிறையிருப்பை திருப்பினார் அல்லவா? இந்த வார்த்தை விசுவாசிங்க. சிறையிருப்பை திருப்பின தேவனை உண்மையா பற்றி கொள்ளுங்க. தேவன் உங்களுக்கு நன்மையானது செய்வார். ஆமென்.